Jaya Plus செய்தி எதிரொலியால் உரிய அனுமதியின்றி திறக்கப்பட்ட nellai சந்திப்பு பெரியார் பேருந்து நிலையத்தை மூட சுற்றுச்சூழல் துறை உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து சமூக ஆர்வலர் முத்துராமனுடன் நமது செய்தியாளர் செல்வராஜ் நடத்திய நேர்காணலை தற்போது காணலாம்.
nellai சந்திப்பு பேருந்து நிலையம், குறிப்பாக பெரியார் பேருந்து நிலையம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த nellai சந்திப்பு பேருந்து நிலையம் என்பது கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நாலரை ஏக்கர் நிலத்தில் எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டுள்ளது. இந்த கட்டிடம் என்பது ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி அப்போதைய விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்த udhayanidhi stalin திறந்து வைத்தார். அப்போது அவரிடம் இந்த கேள்விகளை முன்வைத்தோம். அதற்கு முன்பாகவே jaya plus செய்தியின் தொடர்பாக பல்வேறு கோரிக்கைகளை முன்வைக்கப்பட்டது. என்னால் பரபரப்பான ஒரு பதில்கள் என்பது வந்துள்ளது. மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துறை அதிகாரிகள் இந்த பேருந்து நிலையத்தில் உள்ள பேருந்து இயக்குவதை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும், இங்கு உள்ள வணிக வளாகங்கள் செயல்படுவதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் தங்கள் தற்போது தெரிவித்துள்ள அந்த தகவல் உரிமை சட்டத்தின் கீழ் பெரும் பரபரப்பு என்பது நிலவி கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக அந்த சமூக ஆர்வலர் முத்துராமிடமே கேட்போம்.
அதாவது இந்திய அரசின் சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சகம் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கை என்கின்ற ஒரு அறிக்கையை வெளியிட்டார்கள். அந்த அறிக்கையில் ஒன்று சொல்லியிருக்காங்க, இரண்டாயிரம் சதுர மீட்டர் இருபதாயிரம் சதுர மீட்டருக்கு மேலான பரப்பளவு கொண்ட கட்டுமான பணிகளை இந்தியாவின் எந்த பகுதியிலும் மேற்கொண்டாலும் அவ்வாறு மேற்கொள்வதற்கு முன்பாக சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையத்திடம் சுற்றுச்சூழல் முன் அனுமதியை பெற வேண்டும் என்றும், அவ்வாறு பெற்ற பிறகே அந்த கட்டுமான பணிகளை மேற்கொள்வதற்கான குழியை தோண்டும் பணியை கூட மேற்கொள்ள வேண்டும் என்று அது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்போ இந்த tirunelveli சந்திப்பு பேருந்து நிலையத்தில் கட்டப்பட்டுள்ள அந்த வணிக வளாகமானது இருபதாயிரம் சதுர மீட்டருக்கு மேலான பரப்பளவு கொண்டது. அப்போ சுற்றுச்சூழல் முன் அனுமதி பெற்ற பிறகுதான் இதற்கான குழி தோண்டும் பணியை ஆரம்பித்திருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் வந்து அது மாதிரி சுற்றுச்சூழல் அனுமதி எதையும் பெறாமல் சட்டத்திற்கு புறம்பாக இது பண்ணாங்க. அது மட்டுமல்லாமல் நீர் மற்றும் காற்று சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட நீர் மற்றும் காற்று சட்டத்தின் கீழ் இந்த வணிக வளாகத்தை கட்டுவதற்கு முன்பாக தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியத்திடம் நிறுவிக்கொள்வதற்கான ஒரு அனுமதியையும் பெற வேண்டும். இந்த இரண்டு நிறுவிக்கொள்வதற்கு இந்த இரண்டு அனுமதிகளையும் பெற வேண்டும். அதன் பின்னர் இந்த இதை இந்த வணிக வளாகத்தை செயல்படுத்திக் கொள்வதற்கு முன்பாக தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியத்திடம் மீண்டும் கன்சென்ட் ஆபரேட் என்று சொல்வார்கள், செயல்படுத்திக் கொள்வதற்கான அனுமதியையும் பெற வேண்டும். ஆக இந்த அனுமதிகளை பெற்ற பிறகே இந்த வணிக வளாகத்தை செயல்பாட்டுக்கு கொண்டு வர முடியும் என்ற நிலையில் இது வந்து இது வந்து சட்டம். இது வந்து தனியாருக்கும் இதே தான், இது அரசு நிறுவனங்களுக்கும் அதுதான், கம்பெனிக்கும் எல்லாருக்கும் இதுதான் சட்டம். அரசு அரசு சார்ந்த நிறுவனங்கள்லாம் வந்து முன்னுதாரணமாக இருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா tirunelveli மாநகராட்சி ஆணையாளர்கள் வந்து ஐஏஎஸ் அதிகாரிகள், அதுக்கப்புறம் டவுன் பிளானிங் இன்ஜினியர்ஸ், அவங்களாம் பெரிய பெரிய அனுபவம். அப்போ அவங்களுக்கு இது சாதாரண இது தெரியும். இப்போ நம்ம ஒரு வீடு கட்டுறவங்க வந்து ஒரு வீடை கட்டியிருக்க மாட்டாங்க, புதுசாக ஒரு வீடை கட்டுவாங்க. அவங்களுக்கு அந்த கட்டுமானத்திற்கு என்னென்ன அனுமதியெல்லாம் வாங்கணும் வைக்கணும்னு அவங்களுக்கு தெரியவே செய்யாது. ஆனால் இவங்களுக்கெல்லாம் எல் எந்தெந்த அனுமதிகள் எங்கெங்கே வாங்கணுங்கிற எல்லா விவரங்களும் தெரிந்தும் கூட இவர்கள் மனு செய்தால் உடனடியாக அந்த அனுமதி கிடைக்கும் என்கின்ற சூழலும் கூட சட்டம் தானே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சட்டத்தை மதிக்காத ஒரு செயல் இது வந்து வந்து இது வந்து இதனால வந்து பொதுமக்கள் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாக போகக்கூடிய சூழ்நிலையை இந்த அதிகாரிகள் வந்து உருவாக்கியிருக்காங்க.
அடுத்த கட்டமா என்ன மாதிரியான நடவடிக்கைகளை மாநகராட்சி மேற்கொள்ள நினைக்கிறீங்க? இல்லைன்னா நீங்க சமூக ஆர்வலர் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஒரு தனியார் நிறுவனம் இதை வந்து பண்ணியிருந்தாங்கன்னா அந்த கட்டிடத்தை சீல் வைத்து மின்சாரத்தை துண்டித்து சுற்றுச்சூழல் அனுமதி, சிடிஇ, சிடிஓ போன்ற அனுமதிகளை பெற்ற பிறகுதான் நீங்கள் இயக்க வேண்டும் என்கின்ற ஒரே வரி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறார்கள் பிறப்பிக்கப்பட்டிருக்கும். இனி இனி வருங்காலத்தில் இதே உத்தரவு தான் இந்த tirunelveli மாநகராட்சியினுடைய tirunelveli சந்திப்பு வணிக வளாகத்திற்கும் இதே நிலைதான் உருவாகும். ஆக இந்த அனுமதிகள் வாங்கியே ஆக வேண்டும். வாங்கிய பின்னரே இதை வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வர முடியும்.
நேரடியாக தெரிவித்தது போலவே சாதாரண மனிதன் தனக்கான வீடுகளை அமைக்கப்பட வேண்டும், புதிதாக கட்டப்பட வேண்டும் என்றால் அதற்கு பல்வேறு விதிகளை விதிக்கக்கூடிய மாநகராட்சி நிர்வாகம் தற்போது இது போன்ற ஒரு மிகப்பெரிய பேருந்து நிலையத்தை கட்டப்பட்டு அதற்கு தேவையான எந்த ஒரு விதிகளையும் அது பின்பற்றப்படவில்லை என்பதுதான் ஒரு வேதனைக்குள்ள சம்பவமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட எண்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான மக்களுடைய வரிப்பணங்கள் கட்டப்பட்டு அதற்கு எந்தவித அனுமதியும் வாங்கப்படாமல் தற்போது இடிக்கக்கூடிய சூழ்நிலையில் உயர் நீதிமன்றமோ அல்லது உச்ச நீதிமன்றமோ தெரிவித்தால் மக்களுடைய வரிப்பணம் அனைத்தும் வீணாகி சென்றுவிடும். இதற்கு யார் பொறுப்பேற்கப்பட வேண்டும் என்பதுதான் nellai மாநகராட்சி மக்களினுடைய கேள்விகளாக இருக்கிறது. jaya plus செய்திக்காக ஒளிப்பதிவாளர் மாணிக்கத்துடன் நெல்லையிலிருந்து செல்வராஜ்.